நம்ம பாரத தேசத்தின் மீது எப்பெல்லாம் தாக்குதல் நடக்குதோ அப்பெல்லாம் பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜி நம்ம நாட்டிலேயே இருக்க மாட்டாரு, வெளிநாட்டுக்கு சுற்றுலாவுக்கு போயிடுவாரு. அதே மாதிரி அவரு வெளிநாட்டுல இருக்கும் பொழுது பாரதத்தை இழிவுபடுத்தி பேசுவாரு, நம்ம நாட்டை அசிங்கப்படுத்தி பேசுவாரு. இப்ப சமீபத்துல இஸ்லாமிய பயங்கரவாதிகளால காஷ்மீர்ல ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடந்தது இல்லையா, அந்த நேரத்திலயும் நம்முடைய பப்புஜி நம்ம நாட்டுல இல்ல, அவரு அந்த நேரத்துல அமெரிக்காவில இருந்தாரு. ராகுல் காந்தி வெளிநாட்டுல இருந்தா என்ன பண்ணுவாரு? அவர் என்ன வேணாலும் பண்ணுவாரு, அதை பத்தி எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அவரு ஏதாச்சும் ஒரு ப்ரோக்ராம்ல கலந்துகிட்டாருன்னா கண்டிப்பா அந்த நிகழ்ச்சியில நம்ம பாரத தேசத்தை குறித்து இழிவுபடுத்தி தான் பேசுவாரு, நம்ம நாட்டை அசிங்கப்படுத்தி தான் பேசுவாரு. இந்த முறையும் அவர் அதே மாதிரி தான் பண்ணியிருக்காரு. அந்த ப்ரோக்ராம்ல தேவையில்லாத பல கருத்துக்களை பேசியிருக்காரு, பல அவதூறுகளை பரப்பியிருக்காரு. அந்த நேரத்துல அங்க இருந்த ஒரு சீக்கிய இளைஞர் ராகுல் காந்தியை பார்த்து, ராகுல் காந்தியை ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்து சரமாரியான கேள்விகளை கேட்டிருக்காரு. அந்த இளைஞர் இது மாதிரி கேள்விகள் கேட்கும் பொழுது பப்புஜிக்கு கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடுச்சு. உண்மையாலேயே அந்த இளைஞர் பேசும்பொழுது பப்புஜிக்கு கையும் காலும் நடுங்கிட்டு தான் இருந்திருக்கு.
What's your question?
Uh, the, the point is, what's, so what's your question?
Yes, I will get to my question. You haven't,
அந்த சீக்கிய இளைஞர் ராகுல் காந்தியை பார்த்து என்னெல்லாம் பேசினாரு அப்படின்றத நான் இப்போ உங்களுக்கு எடுத்து சொல்றேன். ஏன்பா ராகுல் காந்தி, நீ எதுக்கு இப்போ தேவையில்லாம இங்க வந்து தேவையில்லாத அவதூறுகளை பரப்பிட்டு இருக்க? மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா சீக்கியர்களை டர்பான் போட விட மாட்டாங்க, கடா போட விட மாட்டாங்கன்னு சொல்லி எதுக்கு சீக்கியர்கள் மத்தியில பயத்தை விதைக்கிற? முதல்ல நீங்கெல்லாம், அதாவது இந்த காங்கிரஸ்காரங்கெல்லாம் சீக்கியர்களுக்கு எதிராக என்னெல்லாம் பண்ணீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல நீங்க எங்களை தாக்குனது மட்டும் இல்லாம எங்களுக்கு எதிராக கலவரம் வேற செஞ்சிருக்கீங்க. உங்க கட்சியில சஞ்சன் குமார்னு ஒருத்தன் இருக்கா இல்லையா, அவன மாதிரி ஏகப்பட்ட பேரு எங்களுக்கு எதிராக கலவரம்லாம் பண்ணிருக்கீங்க. இருக்கிற எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்ணது நீங்க தான், அதாவது உங்களுடைய காங்கிரஸ் கட்சி தான். ஆனா இப்ப என்னடான்னா பாஜக மீது எல்லா பழியும் போட்டுட்டு பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்கன்னு சொல்லி பயமுறுத்துறீங்களா? அவங்க வந்தாங்கன்னா அதை செய்வாங்க இதை செய்வாங்கன்னு சொல்றீங்களே, ஆனா நீங்க அதை எல்லாத்தையுமே செஞ்சிருக்கீங்க. எங்களுக்கு எதிராக நீங்க அத்தனை காரியத்தையும் செஞ்சிருக்கீங்க. உங்களுக்கெல்லாம் எங்களுடைய உரிமைகளை குறித்து பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குன்னு பிஞ்ச செருப்பால் அடிச்ச மாதிரி கேள்வியை கேட்டிருக்காரு. இத மாதிரிலாம் அந்த இளைஞர் பேசும்பொழுதுதான் நம்முடைய பப்புஜிக்கு கை கால்ல டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுச்சு.
you recently, in your last visit to the U S A, you made a tweet speaking directly to Sikhs in India and abroad. And in that you talk about what India under the B J P would look like, where you ask, um, will you be allowed to wear karas? Would you allowed to be wear turbans under the B J P? So you create a fear amongst the Sikhs about what the B J P would look like. But um, you talked about how politics should be fearless. There should be nothing to be afraid of, right? But we don't just want to wear karas. We don't just want to tie our turbans. We want freedom of expression, which under the Congress Party in the past has not been allowed. For example, the Anandpur Sahib resolution, which you're probably familiar with, talks about these Dalit rights, right? Rights of water. It talks about better working conditions, anti-monopoly. It mentions nothing of separatism, but it's labeled as a separatist document.
This is something your party has done, and your party seems to lack the maturity to accept the mistakes it has made, such as Sajjan Kumar just now being tried. And there's many more Sajjan Kumars currently sitting in the Congress Party. K P S Gill is hailed as a hero, yet you tell us to fear what the B J P India would look like.
Congress திமுக இந்த ரெண்டு கட்சியுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான், அண்ணன் தம்பி மாதிரி தான். அவங்க ஆட்சிக்கு வரணும்னா யார் மேலையும் எப்பேற்பட்ட கேவலமான அவதூறுகளையும் பரப்புவாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா மக்களுக்காக இதை பண்ணுவோம் அதை பண்ணுவோம், மக்கள் கேட்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே செஞ்சு தருவோம், அதை மாதிரிலாம் இவங்க சொல்றது கிடையாது. அவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா, அதாவது பாஜக ஆட்சிக்கு வந்தாங்கன்னா உங்களுடைய உரிமைகளை அவங்க நசுக்குவாங்க, உங்களை நாட்டை விட்டு துரத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பிட்டே இருப்பாங்க. தேர்தல் பிரச்சாரத்திலையும் இதே தான் சொல்லிட்டு தெரிவாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்ல ஒரு விசித்திரமான வினோதமான சம்பவம் நடந்திருக்கு. தன் கணவனுக்கு பெருசா தாடி இருக்குன்னு சொல்லி அவன் பொண்டாட்டி அவன் புருஷன் தம்பியோட ஓடி போயிட்டு இருக்கா. கொஞ்சம் தெளிவா இந்த கேடுகெட்ட இஸ்லாமிய பெண்ணின் முக்கோண காதல் கதையை பார்க்கலாம். இந்த இஸ்லாமிய பெண்ணின் கணவர் ஒரு மௌலானாவா இருக்காரு. அதாவது அந்த மதத்தை பரப்பக்கூடிய நபர், அந்த மதத்தினுடைய அறிஞர்னு வச்சுக்கலாமே. அவர்களுடைய மத நம்பிக்கைப்படி மௌலானாக்கள் தாடி வச்சுக்கணும். அதுக்கான காரணங்கள்லாம் தெரியாது, பட் மௌலாக்கள் கண்டிப்பா தாடி வச்சுக்கணும். ஆனா இந்த மௌலானா பொண்டாட்டிக்கு தாடியை கண்டா பிடிக்கல. மௌலானா கிட்ட இந்த தாடியை எடுங்க, எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணியிருக்கா. கிளீனா ஷேவ் பண்ணு, ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணுன்னு சொல்லி அந்த மௌலானாவை பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணியிருக்கா, டார்ச்சர் பண்ணியிருக்கா. அவ எவ்வளவு சொன்னாலும் அந்த மௌலானா கேட்கவே இல்லை. அவர் எப்படி இருக்காரோ அப்படியே தான் இருந்திருக்காரு. இத மாதிரி தொடர்ந்து போயிட்டே இருந்ததுனால வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டையாவே இருந்திருக்கு. அந்த இஸ்லாமிய பெண் புருஷனை கிட்ட சேர்க்கிறதே கிடையாது. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு அந்த மௌலானாவின் தம்பி வந்திருக்காரு. அவரு நல்லா கிளீன் ஷேவ் பண்ணிருக்காரு, பாக்குறதுக்கு சிட்டி பையன் மாதிரி இருந்திருக்காரு. மௌலானா தம்பியை பார்த்த உடனே மௌலானா பொண்டாட்டிக்கு அவர் தம்பிய ரொம்ப பிடிச்சி போச்சு, பார்த்த உடனே பிடிச்சி போச்சு. அப்புறம் சில பல வேலைகள்லாம் பார்த்து மௌலானா தம்பி கூட மௌலானா பொண்டாட்டி எஸ்கேப். நானும் பல ஆர்டிகளை தேடி படிச்சு பார்த்துட்டேன். ஆனா அந்த மௌலானாவுக்கு இப்ப ஓடி போன இந்த பொண்டாட்டி எத்தனாவது பொண்டாட்டி அப்படின்ற டீட்டெயில் மட்டும் போடவே இல்லை. இப்போ இந்த கேடுகெட்ட கேவலமான இஸ்லாமிய பெண்ணின் முக்கோண காதல் கதையானது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியா முழுக்க இந்த கேவலமான காதல் கதை தான் போயிட்டு இருக்கு. இந்த செய்தியை ஷேர் பண்ணி எல்லாருமே நல்லா கழுவி கழுவி ஊத்திட்டு வராங்க. ஜீக் ரவின்னு ஒருத்தன் இருக்கான். அவன் என்ன தெரியுமா பண்ணிருக்கான், இந்த செய்தியை ஷேர் பண்ணி இது என்ன உள்ளு வெப் சீரிஸ்ல வர கதை மாதிரி இருக்குன்னு சொல்லி கலாச்சி விட்டுருக்கான். பாத்தீங்களா அந்த ஜீக் ரவிக்கு நக்கலை பாத்தீங்களா? அடுத்ததாக இது என்ன பான்ஸ் பவுடரா அப்படின்னு அடாவடித்தனமா கேள்விகள் கேட்டு பயங்கரமான பல வேலைகளை பார்த்த மேயர் பிரியா அவர்களை குறித்து பார்க்கலாம்.
இந்த இடத்துல இல்ல அப்படின்றது.
இந்த இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான்
சரி, இது என்ன பவுடரு? இது என்ன பவுடரு? இது என்ன?
கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுடருன்ட்டு.
இது என்னன்னே தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
நான் என்னன்னே தெரியாத ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன?
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்லை மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க.
இல்ல
இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க. வாங்க, அதுதான் சொல்றேன், வாங்க நேர்ல வாங்க காட்டுறேன். நான் இந்த மாதிரி மேடம், இது இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க, இது சரியான பதிலா மேடம்?
இல்ல இல்ல நீங்க வந்து பிரஸ் மீட் பண்ணல, பைட் எடுக்கல, நீங்க டோட்டலா வந்து அன்அபிஷியலா பேசுறீங்க.
இது இது நான் பான்ஸ் பவுடர் தான். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன் மேம். பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க
இதுக்கு நடுவுல மேயர் பிரியா என்ன தெரியுமா பேசுவாங்க, நீ எதுக்கு வீடியோ எடுக்கிற, ஃபர்ஸ்ட் கேமரா ஆஃப் பண்ணு, நீ எந்த மீடியா, இதெல்லாம் ஏன் நீ வீடியோ எடுக்கிற அப்படின்ற மாதிரி திமுறா தெனாவட்டா கேள்வி வர கேட்பாங்க. திமுகவை ஒட்டு மொத்தமா முடிச்சு தள்ளுறதுக்கு மேயர் பிரியா மற்றும் அவங்களுடைய குடும்பமே போதும், வேற யாருமே தேவையில்லை. இதுக்கு முன்னாடி இதே மாதிரிதான் ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலா மைதா மாவை போட்டுட்டு போனாங்க. அதுவும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருந்தது. எல்லாரும் அதை பத்தி எல்லாம் பேசிட்டு தான் இருந்தாங்க, எல்லாரும் அது குறித்தான கேள்விகள் கேட்டுட்டு தான் இருந்தாங்க. பட் அந்த விவகாரத்தினுடைய அப்டேட் என்ன, அந்த விவகாரத்தின் மீது ஏதாச்சும் நடவடிக்கைகள் எடுத்தாங்களா? இல்ல, தெரியல. இப்ப என்னடானா மேயர் பிரியா அந்த பவுடரை பார்த்துட்டு இது என்ன பான்ஸ் பவுடரா, இது என்ன பான்ஸ் பவுடரான்னு கேக்குறாங்க. எங்க ஏரியாவை சுத்தம் பண்றத கூடவா ஊழல் பண்ணுவீங்க? கேவலம் ப்ளீச்சிங் பவுடர்ல கூடவா ஊழல் பண்ணி காசை பாப்பீங்க? இதுல கேள்வி கேட்டா திமுறா தெனாவட்டா தௌலத்தா வர பேசுறது. அந்த ஏரியா பெருசா குப்பைகளோ கழிவுகளோ இல்லாத ஏரியாவா இருந்திருந்தா கூட பரவாயில்ல. அங்க மாமிச கடைகள் இருக்கு, அங்க நிறையவே மாமிச கடைகள் இருக்கு. மாமிச கடைகள், மாமிசத்தை வெட்டக்கூடிய கடைகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல எவ்வளவு கழிவுகள் இருக்கும்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். அங்க பயங்கரமா ஸ்மெல் வரும், ஏகப்பட்ட குப்பைகள் கழிவுகள் இருக்கும், இதுல நாய்கள் தொல்லை வேற இருக்கும். அத மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாவை சுத்தம் பண்ற வேலை யாருடையது? கார்பரேஷனுடையது. அந்த ஏரியாவை சுத்தம் பண்ணி அங்க ப்ளீச்சிங் பவுடர் போடணும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் போடாம வெள்ளையா வேற ஏதோ ஒரு பவுடர் போட்டுட்டு போயிருக்காங்க. இது குறித்தான கேள்வியை கேட்டா மேயர் பிரியா என்ன பண்றாங்க, அடாவடித்தனமா பதில் சொல்லிட்டு போறாங்க. திமுகவின் கோட்டை இந்த சென்னை மாநகரம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த சென்னையோடைய நிலைமையை பாத்தீங்களா? மழைநீர் வடிகால் பணிக்காக ஒதுக்கப்பட்ட நாலாயிரம் கோடிக்கு கணக்கு கேட்டா அதுக்கு சரியா பதில் சொல்றது கிடையாது. மழை வந்தா சென்னையில ஏகப்பட்ட இடங்கள்ல தண்ணி தேங்கி கிடக்கும். அந்த தண்ணியை சக் பண்றதுக்காக ஒரு நாலு மிஷினை போட்டு வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து தண்ணியை எடுத்துட்டு அப்படியே பக்கத்துல விட்டுருவாங்க. கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க நிறைவேற்றலானாலும் பரவாயில்ல, ஆனா எப்பவுமே நடக்கக்கூடிய அன்றாட வேலைகளாச்சும் ஒழுங்கா நடக்குதா? இல்லையே, அதுவும் நடக்கிறது இல்லையே. இந்த லட்சணத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாம தான் ஆட்சிக்கு வருவோம்னு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு. இதே மாதிரி ஆட்சி பண்ணுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுலயும் நீங்க தான் ஆட்சிக்கு வருவீங்க. நெக்ஸ்ட், ஹிந்து அறநிலையத்துறை நம்முடைய ஹிந்து கோவில்களையும் கோவில் சொத்துக்களையும் என்ன லட்சணத்துல பாத்துக்கிறாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். இந்த நியூஸ் கார்டை பாருங்க. குத்தகைதாரர் விவரம் தந்தால் உயிருக்கு ஆபத்தாம். தகவல் உரிமை சட்டத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு கோவில் சொத்துக்களை குத்தகை எடுத்தவர் விவரங்களை தெரிவித்தால் உயிர் உடைமைக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் பொது நலன் கருதி குத்தகைதாரர் விவரம் வழங்க இயலாது என்று திருநெல்வேலி ஹிந்து சமய அறநிலையத்துறையின் உதவி ஆணையர் அலுவலகம் அதிர்ச்சி பதில் அளித்துள்ளது. நெல்லை மாவட்டத்தில் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த சீத்தலை சிவலிங்கேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்களை குத்தகை எடுத்தவர்களின் விவரங்களை கேட்கப்பட்டதற்கு இவ்வாறு பதில் அளிக்கப்பட்டுள்ளது. இதை விட முக்கியமா இதே டாக்குமெண்ட்ல இன்னொரு செய்தி இருக்கு. நான் உங்களுக்கு அதை கட் பண்ணி போறேன், தயவு செய்து பாருங்க. சொத்துக்கள் வாயிலாக இத்திருக்கோயிலுக்கு வரும் மாத வருமானம் எவ்வளவு என்ற விவரம் தரவும். அந்த கேள்விக்கு அரசு தரப்புல வந்த பதில் என்ன தெரியுமா? தகவல் இல்லை, அந்த தகவல்லாம் எங்ககிட்ட கிடையாது, கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி இதுல சொல்லியிருக்காங்க. ஹிந்து அறநிலைத்துறையினுடைய வேலை என்ன? அதை இவங்க ஒழுங்கா பாக்குறாங்களா? இல்லையே. அவங்களுடைய வேலையை ஒழுங்கா பாக்குறதே இல்லையே. கோவில் சொத்துக்களை யாருங்க குத்தகைக்கு எடுத்திருக்கா, அவங்களுடைய விவரங்களை கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொன்னா இவங்க என்ன சொல்றாங்க? உயிர் உடைமைக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் பொதுநலன் கருதி குத்தகைதாரர்கள் விவரம் வழங்க இயலாதுன்னு சொல்றாங்க. அவ்வளவு மோசமான நபர்கிட்டயா நீங்க கோயிலுடைய சொத்துக்களை குத்தகைக்கு கொடுத்திருக்கீங்க? ஆமா, நீங்க தானே ஆளுங்கட்சியா இருக்கீங்க, உங்ககிட்ட தானே அதிகாரம்லாம் இருக்கு, நீங்களே இது மாதிரிலாம் பேசலாமா? நீங்களே இவ்வளவு பயப்படுறீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்ன? உங்களுடைய ஆட்சியின் கீழே இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு என்ன? சரி, இப்ப இன்னொரு மேட்டர் சொல்றேன். திருப்பூர்ல கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ஒரு ரெட்டை கொலை ஒண்ணு நடந்தது. ரொம்ப கொடூரமான முறையில அந்த ரெட்டை கொலை நடந்தது. அந்த கேஸ் இன்னும் முடியவே இல்லை, இன்னும் அந்த கேஸ் முடியவே இல்லை. அதுக்குள்ள அதே கொங்கு பெல்ட்ல இன்னொரு கொடூரமான இரட்டை கொலை நடந்திருக்கு. இந்த லட்சணத்துல தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சூப்பரா இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு இவங்களே சர்டிபிகேட் கொடுத்துப்பாங்க. இஸ்லாமியர்களுக்குன்னு வக்ஃபு வாரியம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கீழே ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்கு. அந்த சொத்துக்களை ஹிந்துக்களால குத்தகைக்கு எடுக்க முடியுமா? கண்டிப்பா எடுக்கவே முடியாது. ஆனா நம்மளுடைய ஹிந்து கோயிலுடைய சொத்துக்கள்ல ஏகப்பட்ட இடங்கள்ல இஸ்லாமியர்கள் குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. அவங்க ஏகப்பட்ட கடைகள் நடத்திட்டு வராங்க. இது குறித்தான கேள்விகளை யாராச்சும் கேக்குறாங்களா? ஏன் இத மாதிரி தமிழக அரசு பண்ணுதுன்னு யாராச்சும் கேள்வியை எழுப்புறாங்களா? வக்ஃபு வாரியத்துல ஏகப்பட்ட அயோக்கியத்தனங்கள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி ஒரு சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்தா அந்த சீர்திருத்தங்களுக்கு எதிராக இங்க போராடுறாங்க. ஆனா இங்க ஹிந்து அறநிலையத்துறை கீழே இருக்கக்கூடிய கோவில்கள்ல என்னென்ன அக்கிரமங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு, அது குறித்து என்னைக்காச்சும் இந்த அரசியல்வாதிகள் கேள்விகள் கேட்டிருக்காங்களா? எப்படி கேட்பாங்க? பண்றதே அவங்க தானே. சரி, மக்களாச்சும் கேள்விகள் கேட்கறாங்களா? கிடையாது. அவங்க கேள்விகள் கேட்கறதே கிடையாது. இந்த விஷயத்தெல்லாம் யூஸ் பண்ணி அழகா இங்க இருக்கக்கூடிய மதமாற்ற கும்பல்கள், பாத்தீங்களா உங்க சாமியை பாக்குறதுக்கு நீங்க காசு கொடுத்து போய் பார்க்க வேண்டியதா இருக்கு, ஆனா எங்களுடைய மதத்துல அது மாதிரிலாம் கிடையாது, அதனால உங்களுடைய கடவுளை விட்டுட்டு உங்களுடைய மதத்தை விட்டுட்டு எங்க மதத்துக்கு வந்துருங்க சொல்லி இங்க இருக்கக்கூடிய மதமாற்ற கும்பல்கள் மதம் மாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க சூழ்நிலையை பாருங்க, நம்மளால இந்த மத மாற்றத்திற்கு எதிராக கூட பேச முடியறது இல்ல. ரைட்டு. கடைசியாக பாஜக எம்பி திரு நிஷிகாந்த் டூபே அவர்கள் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி உச்ச நீதிமன்றத்திற்கு எதிராக உச்ச நீதிமன்ற நீதிபதி சிஜேஐ சஞ்சீவ் கண்ணா அவர்களுக்கு எதிராக ஒரு கடுமையான வாதத்தை முன்னெடுத்து வச்சிருந்தாரு. நம்ம பாரத நாட்டுல நடக்கக்கூடிய மத ரீதியிலான அன்ரெஸ்ட் சிச்சுவேஷனுக்கெல்லாம் நீங்க தான் காரணம், நீங்க மட்டும்தான் காரணம் அப்படின்ற மாதிரியான ஒரு வாதத்தை அவர் முன்னெடுத்து வச்சிருந்தாரு. அது பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருந்தது. இப்போ வரைக்கும் அது பேசும் பொருளா தான் இருக்கு. இப்போ அவர் மேல வழக்கு பதிவு செஞ்சு அவரை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனு ஒண்ணு போட்டிருந்தாங்க.
நிஷிகாந்த் தூபே அவர்கள் மீது அவதூறு வழக்கு ஒண்ணு போட்டிருந்தாங்க. இந்த வழக்கை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் இந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இந்த என்டர்டெயின் பெட்டிஷனை எங்களால ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லி அந்த பெட்டிஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இவ்வளவு நாள் நீதித்துறை மீது இங்க இருக்கக்கூடியவர்கள் எப்படி விமர்சனத்தை முன்னெடுத்து வச்சாங்க? மூ என்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் அப்படின்ற மாதிரிதான் இந்தியாவுடைய நீதித்துறை இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த மனுவை ஏன் உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க அப்படின்ற கேள்விகளை நெட்டிசன்கள் கேட்டுட்டு வராங்க. அண்ட் ஆல்சோ எப்போதும் போல நீதித்துறையை பயங்கரமா கேலி கிண்டலும் பண்ணிட்டு வராங்க. சோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நான் இருக்கும் ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.